ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் 22, கர்மயோகம் மெய்யறிவு பயன் தரும் பணிகள், அதன் தொடர்ச்சி. பகவத்கீதை 5.18 இதை இன்னும் தெளிவாக விளக்குகிறது. பூரணமான பார்வையினை ஒருவர் பெற்ற பிறகு அவரால் ஒவ்வொரு உயிரினத்தையும் கற்றறிந்த பிராமணரோ மாடு, யானை, நாய் மற்றும் நாயின் புலாலை தின்பவனோ யாராயினும் எந்த உயிரினத்தையும் வேறுபாடில்லாத ஒரே சீரான மனநிலையுடன் நோக்க முடியும். மனிதருள் கற்றறிந்த மரியாதைக்குரிய பிராமணர்கள் சத்துவ குணத்தின் உருவம், மிருகங்களில் பசுவானது சத்துவ குணத்தின் உருவம், யானையும் சிங்கமும் ரஜோகுணத்தின் உருவம், நாயும் அதன் புலாலை தின்னும் சண்டாளர்களும் ரஜோ அல்லது தமோ குணத்தின் உருவம். எப்படி இருப்பினும் உயிரினது பல்வேறு வெளிப்புற உடல்களில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக கர்மயோகிகள் அவற்றை தம்முடைய பூரணமான பார்வையால் நோக்குவதன் மூலம் அவற்றில் உள்ள ஆத்மாவை ஊடுருவி காண்கிறார்கள். இந்த மிகச்சிறிய ஆத்மா அந்த மிக உயர்ந்த ஆத்மாவாகிய இறைவனிடமிருந்து தோன்றுவதால் உயர்நிலையில் உள்ள கர்ம யோகியால் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பொருளையும் வேறுபாடில்லாத ஒரே சீரான மனநிலையுடன் காண முடியும். அதுபோன்ற ஒரு கர்மயோகி அனைத்தையும் இறைவனோடு உறவுபடுத்தி காண்கிறார். அனைத்தையும் அவர் இறைவனது தொண்டில் ஈடுபடுத்துகிறார். உயிர்கள் அனைத்தையும் கிருஷ்ண பகவானின் தொண்டர்களாகவே காண்கிறார். அத்தகைய கர்மயோகியின் ஆன்மீக பார்வை ஒவ்வொரு உடலையும் ஊடுருவி செல்கிறது. இது செஞ்சுடர் நிலையை அடைந்த இரும்பானது எரியாமல் இருந்தாலும் தன்னோடு தொடர்பு கொள்ளும் அனைத்தையும் எரிப்பதை போன்றது. இவ்வாறாக கர்மயோகி ஒவ்வொருவரையும் ஒவ்வொன்றையும் இறைவனின் மெய்யறிவு தொண்டில் ஈடுபடுத்துவதன் மூலம் உயர்ந்த பண்பிற்கு சான்றாக விளங்குகிறார். கிருஷ்ண பகவான் தான் அனைத்தையும் அனுபவிப்பவரும் உயிர்களின் இறைவனும் ஆவார் என்று கர்மயோகிகள் நன்றாக அறிந்திருப்பர். மனிதர்கள் தங்களை அனுபவிப்பாளராகவோ துறந்தவராகவோ எண்ணுவதும் ஒரு வகை போலியான கௌரவமே. கற்றறிந்த முனிவர்கள் இது போன்ற போலியான கௌரவத்தை வாழ்க்கையின் அடிப்படை நோயாக எண்ணி வெறுக்கிறார்கள். அனைத்து நல்ல செயல்களும் அறிவினை வளர்ப்பதும் தியானம் செய்வதும் கடுமையான நெறிமுறைகளை மேற்கொள்வதும் யாகங்கள் செய்வதுமான அனைத்து காரியங்களும் உலக வாழ்வெனும் பிணியிலிருந்து விடுபட்டு முன்னேறுவதற்கென்றே செய்யப்படுகின்றன. எனவேதான் கிருஷ்ண பகவான் பகவத்கீதையில் 5.29 கூறுகிறார், ஒருவன் மிக உயர்ந்த அமைதியை பெற கிருஷ்ணரையே யாகங்கள் மற்றும் நெறிமுறைகளின் அனுபவிப்பாளராகவும் பிரபஞ்சத்தின் இறைவனாகவும் உயிர் பொருட்களின் மிக உயர்ந்த நண்பராகவும் அறிந்து கொண்டாலே அமைதியான வாழ்வு கிடைக்கும். முன்பே தியானத்திற்காகவோ அல்லது விஷ்ணுவின் தெய்வீக புலன்களை திருப்திப்படுத்துவதற்காகவோ நாம் செய்கின்ற பணிகளை பற்றி விவாதித்துள்ளோம். மேலே கூறப்பட்டுள்ள பகவத்கீதையின் கூற்று யாகங்களினால் பெறப்படும் விளைவுகள் அனைத்தையும் அனுபவிப்பதற்கு தகுதி படைத்தவர் கிருஷ்ண பகவானே என்பதை தெளிவாக்குகிறது. சாதாரணமாக செயல்படுவோரின் தியாகங்களும் சாத்திர அறிவு ஏதுமின்றி அனுபவ அறிவையே பெற்றுள்ள தத்துவவாதிகளின் தியானங்களும் நெறிமுறைகளும் கிருஷ்ண பகவானாலேயே நியமிக்கப்பட்டு அவராலேயே பராமரிக்கப்படுகின்றன. யோகிகளின் வழிபாட்டுக்குரிய விஷ்ணுவின் உள்ளுரையும் பொருளாகிய பரம ஆன்மாவும் கிருஷ்ண பகவானின் ஒரு அங்கமே ஆகும். எனவே ஒருவர் சாதாரணமாக செயல்படுவோராக இருந்தாலும், அனுபவ அறிவுள்ள தத்துவவாதியாக இருந்தாலும் அல்லது யோகியாக இருந்தாலும் கிருஷ்ண பகவான் அவர்கள் ஒவ்வொருவரின் நண்பராகவும் இருக்கிறார். இப்படி இருக்கும்போது 100க்கு 100 பரமபுருஷ பகவானின் தொண்டர்களாக இருக்கும் பக்தர்களை பற்றி அவர் எத்தனை கருணையோடு இருப்பார் என்று கூறவா வேண்டும்? உயர்ந்த இறைவனுக்கான பக்தி தொண்டினை குறிப்பிட்ட காலம், இடம் மற்றும் மக்களுக்கு ஏற்றாற்போல கற்பிப்பதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் தனது பக்தர்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் பகவான் அனைவருக்கும் எப்போதும் நன்மை செய்கிறார். இறைவனாகிய அவரே அனைத்து நன்மைகளின் இருப்பிடம் ஆவார். கர்ம யோகத்தில் தொடங்கும் பக்தி தொண்டின் மூலம் அவரை அறிய நேரும் பொழுதுதான் மக்கள் முழுமையான அமைதியினையும் இன்பத்தையும் பெறுகிறார்கள். யார் ஒருவர் பரமபுருஷ பகவானாகிய கிருஷ்ண பகவானின் மெய்யறிவு தொண்டிற்காக அனைத்தையும் செய்கிறாரோ அவர் இறைபணிக்கு தொடர்பு இல்லாத யாகங்கள், தவங்கள் அல்லது தியானங்கள் எனும் எதனையும் செய்ய வேண்டிய தேவையில்லை. நாம் முன்பு விவாதித்தபடி பிராமணரின் அறிகுறிகளாக விளங்கும் நற்குணங்களும் இறைபணி தொண்டரின் குணங்களில் அடங்கும். அதே வகையில் நேர்மையாக செயல்படுபவர்களின் தியாகமும் திறமையும், சந்நியாசிகளின் துறவும், அறிவு சான்ற யோகிகளின் அமைதியும், இறைவனை நோக்கி மனதை ஆழ்ந்து ஒருநிலைப்படுத்தும் இயல்புகளும், அத்துடன் இறைவனின் மேலான அன்பும் பக்தர்களின் பல்வேறு குணங்களில் அடங்கும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.